மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படி வந்து சிறப்பான பலன்களை அளிக்கப் போகிறது? தன குரு மேஷத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்வினி நான்கு பாதங்கள், பரணி நான்கு பாதங்கள், கார்த்திகை ஒன்றாம் பாதம் இருக்கும். சென்ற காலம்லாம் ராகு கேது பயிற்சி, அப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு சனி வந்து எப்பயும் வந்து அவர் தொழில் ஸ்தானாதிபதி, அவர் லாபாதிபதி, அவர் பத்துல இருந்து அப்புறம் அவர் கடந்து வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் சந்திச்சோமா, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. குரு எங்களுக்கு ராசியில இருந்து கூட எங்களுக்கு ஒரு சிறப்பான செயல்பாடு நடக்கலை அப்படின்றவங்களுக்கு கூட இப்ப ராசியை விட்டு நகர்ந்து அவர் இரண்டு என்ற தனஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். அருமையான பலன்கள். உங்களுக்கு இடையூறு செய்யக்கூடிய கிரகங்களும் உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்காத இடத்துல அவங்களும் வந்து இருக்கிறாங்க. அதே போல இந்த காலகட்டம் தொழிலில் வந்து நிறைய ஒரு, அது எந்த துறையாக இருந்தாலும் தொழிலில் நல்ல மேன்மை, ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு உற்பத்தி துறையே இருந்தாலும் அதற்கான ஒரு மூலப்பொருட்கள் தாராளமாக கிடைப்பது, நீங்கள் செய்த உற்பத்தி செய்த பொருளை வந்து வெளில வந்து நல்லா விற்பனை செய்வது, அது சந்தையிலையும் சரி, இல்லை ஒரு மார்க்கெட்டிங் சரி, இல்லை வேர்ல்டு லெவல்லையும் சரி, உங்களுக்கு என்ன சொல்கிறது, அந்தளவுக்கு உலகளாவிய சந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய லெவலில் இருக்கிறீங்க. நாங்கள் ஒரு பெரிய தொழிலதிபர்கள். ஏன்னா சனி ராகு சாரத்தில் சென்று கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பத்துலாம் தொடர்பு கொள்ளும் பொழுது எங்கள் வம்சாவளியிலேயே நாங்கள் செய்த தொழிலை வந்து இப்போ ஒரு பிராண்டடாக வந்து நாங்கள் பண்ணிட்டோம். இனிமேல் வரக்கூடிய எங்களுடைய தலைமுறைகள் பேர் சொல்கிற மாதிரி நாங்கள் தொழிலில் வந்து ஒரு சிறந்த இடத்தை பிடிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப அருமை. புதிய கிளைகள் உருவாக்குவது, அதே போல் நல்ல ஒரு சிறப்பு. ஏன்னா ரெண்டில் இருக்கக்கூடிய அந்த தன குரு ரெண்டில் வந்து குரு ஒரு பாவத்திற்கு வந்தாலே எங்கள் பண வருவாய் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குடும்பத்தில் தன வருவாய் உண்டு, சில்லறை சில்லறையாக வந்தது போய் இப்போ கட்டுப்பணத்தை கையில் தொடக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அவர் அங்கிருந்து எந்தெந்த இடங்கள்லாம் பார்க்குறாரு அவர் சிறப்பா அப்படின் பொழுது ஆறு எட்டு பத்துன்ற பார்க்குறாரு. இது வரைக்கும் வந்து ஒரு கடன் பிரச்சனை, ஒரு தொழிலுக்காக கடன் வாங்கினா இந்த காலகட்டம் ஒரு கடன் வாங்கி தொழிலை போட்டு அந்த தொழிலை வந்து நல்லா சிறப்பாக வந்து டெவலப் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தொழில் மேன்மை, அது எப்பேற்பட்ட தொழில் செய்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் சொல்லியாச்சு. விவசாயம் வந்து நல்லா இருக்கும், விவசாய உற்பத்தி நல்லா இருக்கும், நம்ம பூமிக்கு கீழ் விளையக்கூடிய பொருட்கள்லாம் நல்ல மகசூலை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமையாகவே இருக்குது இந்த மேஷ ராசிக்கு அப்படின்னு வந்து அழகாகவே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து முதலீடுகளை வந்து செய்து கொள்வது, அதே போல் தங்கத்தில் ரொம்ப சேமிப்பு. பெண்களுக்கு இந்த காலகட்டம் அவங்க தொழில் செய்கிற இடத்துலையே நல்லா வந்து ஒரு டெவலப் ஆகிறது, மதிப்பு மரியாதை கிடைப்பது. இல்லத்தரசிகளாக இருந்தோம்னா மாமியார் வீட்டுலலாம் எனக்கு ஒரு நல்ல பேர் கிடச்சிருச்சு, என் பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, என் பேச்சுக்கு ஒரு மதிப்பு ஏற்படுமா என்று நாங்கள் காத்து கொண்டிருந்தோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதற்கான ஒரு பாஸ்போர்ட் விசா அவங்களுக்கு உங்கள் பிஆர் கிடைப்பது, அந்த ஊர்லேயே நீங்கள் சொத்து வாங்குவது, வெளிநாட்டிலேயே ஒரு சுயமாக சொ சொத்து வாங்கிட்டேன், அப்புறம் வெளியூரில் சொத்து வாங்கி சேர்ப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை எல்லாமே ஒரு பிராண்டட் தான், மனதுக்கு நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்றது, நம்முடைய துணையுடைய வீட்லேயே நம்ம வந்து ஒரு நல்ல பேர் எடுக்கிறோம்னா அப்புறம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்முடைய கிரக அமைப்புகள் இருக்குதுன்னு பாருங்க. இந்த காலகட்டம் மாணவர்கள் வந்து கம்மியாக மார்க் எடுத்துட்டு இருந்தேன், நான் எடுக்கிற மார்க்கே ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து நல்ல மதிப்பெண்கள் பெறுவீங்க. அறுபது தான் மார்க் எடுக்கிறேன், பார்டர் தான் பாஸ் ஆகணுன்றவங்க கூட ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆயிடுவான், அவனுக்கே நம்ப முடியாது. அதே போல் ஒரு நீட் எக்ஸாமு இல்லை ஒரு அரசுத்துறை தேர்வுகள்லாம் எழுதுறோன்னா அதில் நல்லா வெற்றி. நீங்கள் என்ன கோர்ஸ் வேணுமோ அந்த கோர்ஸுக்கான வழிமுறைகள்லாம் ரொம்ப லெகுவாக கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல தன வருவாய்ன்னு சொல்லியாச்சு. மனைவி மூலம் சொத்துக்கள், மனைவி வழி தன வருவாய், இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். வழக்குகளில் வெற்றி, பழைய கடன்களை அழிப்பது, இல்லை ஒரு இடத்துல கடன் வாங்கி இருக்கிற கடனை வந்து அடைத்து கொள்வது, இதெல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் வயதில் மூத்தவங்க உங்களுக்கு ஏற்றாற் போல ஒரு தொழில் செய்தாலும் அதில் வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான தன்மையை வந்து நீங்கள் அடையக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அனைத்து வகையிலையுமே குருவானவர் உங்களுக்கு பயிற்சியாகி ஒரு நாலு மாத காலம் வக்ர நிலையில் இருந்தாலும் கூட உங்கள் சுயஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தால் அவங்க எந்த பாதத்தை விட்டு வராங்களோ அதற்கான பலன்களை வந்து வேகமாக செய்து முடிப்பார்கள். நீண்ட காலம் தடைப்பட்ட திருமணம், அதே போல குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு மருத்துவம்னா கூட அந்த மருத்துவம் வந்து இப்போ இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க பெறுவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல லாபம், தன லாபம் சொல்லியாச்சு. தன லாபத்தை நீங்கள் சிறப்பாக செஞ்சுக்கணும். நீங்கள் வந்து இந்த காலகட்டம் வந்து இல்லை, எங்கள் கிரகங்கள்லாம் நல்லா இருக்கு, நாங்கள் எதுவும் இங்கே எங்கள் வாழ்க்கையில் ஒரு செழிப்புக்கான ஒரு அடையாளமே காணல அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலையோ உங்கள் முயற்சியிலையோ சிறப்பாக செய்யாமல் அதில் வந்து ஒரு ஆர்வமாக ஊக்கமாக உழைக்காமல் கோட்டை விட்டது தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் வாக்குக்கு வலிமை அதிகம் அப்படின்னு சொல்லியாச்சு. உங்களுடைய சொல் எடுபடும், உங்கள் சொல் எல்லா இடத்துலையும் மதிப்பு மரியாதையை பெறும். தொழிலில் நல்ல ஒரு பதவி அங்கீகாரம் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் அப்படின்னு வந்து கிரகங்கள் ரொம்ப அழகாகவே சொல்லுது. ஐந்தாம் பார்வை வந்து ஆறாம் இடத்திற்கும் சிறப்பான ஒன்பதாம் பார்வை பத்தாம் இடத்துக்கும் விழுறதுனால ரொம்ப ரொம்ப அதாவது என்ன சொல்றது, இவன் நான் சொல்லியிருப்பேன் வருட பலன்களில் நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் பெறப்போறீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு செல்லும் இடங்கள்லாம் ரெட் கார்பெட் போட்டு வரவேற்பு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு வெளி இடங்கள்லையும் டிராவல் மூலம் பயணம், அதே போல் வயதில் மூத்தவங்க இந்த காலம் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வது, இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு ஆரோக்கிய குறைபாடுக்காக ஏதாவது வந்து ஒரு வைத்தியம் பார்த்தீங்கன்னா புது வைத்தியத்தின் மூலம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைப்பது. இதே தசாபுதி சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு வந்து அதையும் வந்து கொஞ்சம் இங்கே நம்ம வந்து சுட்டி காட்டிக்கணும். புத தசாபுத்தி சிறப்பாக இல்லைன்னா அதையும் வந்து மற்றபடி உணவு பழக்க வழக்கங்கள் நடைப்பயிற்சியில் ரொம்ப வந்து நம்ம கவனத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் ம மேஷ ராசிக்கு வீட்டுக்கு தேவையான ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள், அதே போல் தொழிலுக்கான ஒரு இடம் வாங்குறது, உங்களுக்கான ஒரு நிரந்தர சொத்து வாங்கி அமைத்து கொள்வது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் வந்து ஒரு சிலருக்கு தசாபதியில் சிறப்பு இல்லைன்றவங்க பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன், முன்பின் தெரியாதவர்கள்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கணும். இதையும் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உங்களுடைய கருத்துக்கள் அதே போல் உங்களுக்கு மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த சுகரு, தைராய்டு, பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, இந்த ஒபிசிட்டி பிரச்சனை இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். வயதானவங்களாம் ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. சாதாரணமாக இருக்கே அப்படின்னு இந்த மெடிக்கலில் ஒரு சிலர்லாம் மாத்திரை வாங்கி போடுவாங்க, அதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்தை தான் இப்போ மேஷராசிக்கு அதீத கவனம் தேவை. இதே தசை இதை வந்து நான் ரெண்டு வேரியேஷன் சொல்லியிருக்கிறேன். தசாபதி சிறப்பாக இருந்தால் ஒரு சிலருக்கு வந்து அதில் முன்னேற்றமும் காணப்படும். ஒரு அறுபது வயதை கடந்திருக்கிறோமா தசாபதியும் கொஞ்சம் சிறப்பு இல்லைமான்னும் பொழுது கூடு கூடுதல் அங்கே வந்து ஒரு விழிப்புணர்வு தேவை உடல் ஆரோக்கியத்தில். மற்றபடி ஒரு எந்த துறையில் இருப்பவருக்குமே தொழில் வந்து நல்ல சிறப்பான செயல்பாடு. இது ஒரு புதிய தொழில், ஒரு தொழில மாற்றங்கள் முன்னேற்றங்கள் காண்பதற்கான ஒரு ஆப்டான நேரம். முதலீடு செய்து கடன் வாங்கி போடுறதுக்காக நம்ம பண்ணாலுமே அதையெல்லாம் கட்டக்கூடிய காலங்களாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மகசூல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரொம்ப நல்லா கிடைக்கும். இயற்கையும் சரி இறைவனும் சரி உங்களுக்கு வந்து கருணை புரிவார்கள். உங்களுடைய கஷ்டத்தெல்லாம் இறைவனும் பார்த்துப்பார் இல்லையா, உங்க வேண்டுதல்லாம் அவரும் வந்து கேட்டிருப்பார் இல்லையா. அதற்கான ஒரு விடிவு காலம் இப்பொழுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஊக்கமுடன் உழைக்கணும், முயற்சியை வந்து திருப்ப திருப்ப போடணும். உங்களுடைய முயற்சிக்கான உரிய பலனை இறைவன் இப்பொழுது வந்து தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் இரண்டாவது மக பிறக்கும், அதெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கான ஒரு இறைவனுடைய அது ஒரு கிஃப்டாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து சிலருக்கு வந்து வண்டி வாகனங்கள், வெளியூர் பிரயாணங்கள் போகும்போதெல்லாம் உங்களுடைய உணவு, ஒரு இந்த காற்று விஷயங்கள்ல, அதே போல் தண்ணி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருப்பது நல்லது. இல்லைன்னா இந்த அலர்ஜி, ஒவ்வாமை போன்றது அதுவும் கொஞ்சம் வந்து இதுவாகும். அந்த பெ வயதில் பெரியவங்களுக்கு கொஞ்சம் ஒரு எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களுக்கு. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து சுப செய நிகழ்வுகள், சுப செயல்பாடுகள், சுப பேச்சுவார்த்தைகள், இதற்கான விரயங்களும் உண்டு.
அதே போல் இந்த காலகட்டம் வந்து வரக்கூடிய அதிக வருமானத்தை திட்டமிட்டு செலவு செய்யுங்க. ஏன்னா வரக்கூடிய குரு ரெண்டுலேருந்து நல்லா கொடுத்துக்கிட்டே இருப்பார், நம்மளுக்கு செலவும் பெருகிக்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த காலகட்டம் வந்து நம்ம அந்த செலவை திட்டமிட்டு செய்து ஒரு முதலீடு நம்மளுக்கானதை வந்து செஞ்சுக்கணும் செய்து கொள்ளணும். பிள்ளைகளுக்கு தேவையான போ செயல்பாடுகள், அவங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சுப நிகழ்வுகள், அவங்க வயதிலிருந்து அவங்களுக்கு திருமணம், அவங்களுடைய குழந்தை பேர், வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அந்த வயதில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. இல்லை உங்கள் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குழந்தைகளுடைய அந்த முன்னேற்றத்துக்கான நீங்கள் பூரிக்க விடுங்க. அதே போல் நண்பர்கள் உறவினர்கள் கிட்ட இந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி இப்பொழுது வந்து ரொம்ப இணக்கமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் வியாபாரிகளாக இருந்தாலும் உங்களுடைய வாடிக்கையாளருடைய நன்மதிப்பை பெற்றிடுவீங்க. அதான் தான் சொல்லிட்டோம், டோட்டலாகவே சொல்லியாச்சு. எந்த தொழில் இருந்தாலுமே தொழில் மேன்மை அப்படின்ட்டு. கலைத்துறையினருக்கு நிறைய பாராட்டு, பட்டம், சின்ன திரை பெரிய திரை எந்த திரையாக இருந்தாலும் அந்த திரைக்கு முன்னாடி வேலை செய்பவர்கள், பின்னாடி வேலை செய்பவர்கள், உங்களுக்கான அந்த ஒரு இது விருதுகள், பட்டம் இதெல்லாம் கிடைக்கிறது. புகழ் பே புகழோடு கூடிய வருவாய் உண்டு. வெறும் புகழ் மட்டும் கிடைச்சா நம்மளால ஒன்றும் போட முடியாது. புகழோடு கூடிய பண வருவாயும் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி இசைக்கலைஞர்களுக்கெல்லாம் இது ரொம்ப முன்னேற்றமான காலம். ஒரு தேசிய அளவிலான விருதுகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு இதெல்லாமே பெருகக்கூடிய காலம் அப்படின்னு. ராசியில் இருந்த ஜென்ம குருவை விட ரெண்டாம் இடத்தில் வரக்கூடிய குரு உங்களை வாழ வைக்கக்கூடியவர் அனைத்து வகையிலும். அது வந்து குடும்ப உறவுகளாகட்டும், தொழில் விஷயமாகட்டும், ஆரோக்கியமாகட்டும், அதே போல் வம்ச விருத்தி, உறவுகள் அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய குருவாகவே இருக்கிறார். இதே தசாபுதி சிறப்பு இல்லைன்னா அதே போல் வே தான் அனைத்து கொஞ்சம் பணம் விஷயங்களிலும் உடல்நிலை விஷயங்களிலும் பணம் கொடுக்கல் வாங்கல் உடல்நிலை விஷயங்களிலும் வந்து வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். மற்றபடி மேஷத்திற்கு மேன்மை, சிறப்பு, வளர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். அற்புதமான குரு பெயர்ச்சி. இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்துமே மிக சிறப்பானவை. நமக்கு இந்த காலகட்டம் செயல்கள்லாம் நடக்குது, இது நல்லதாக இருக்குமா அப்படின்னா அந்த சந்தேகம் இதெல்லாமே வேண்டாம். எல்லாமே வந்து இறைவன் உங்களுக்கு கொடுக்க போகிறதும் உங்களுக்கு தரப்போகிறதும் அதிர்ஷ்டமானவைகள் தான். உங்கள் வாழ்வை வந்து என்ன சொல்றது, முன்னேற்றத்தின் பாதையில் இழுத்து செல்வதற்கான ஒரு சிறப்பான அறிகுறி என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு இன்னும் கூடுதலாக நடைபெறணும் அப்படின்னா நீங்கள் என்ன வழிபாடுமா செய்யறது? குருனாலே நம்மளோட திருச்செந்தூர் முருகன் தான். அந்த திருச்செந்தூர் முருகனை நம்ம வழிபடுவது வியாழக்கிழமையில சென்று அந்த குரு ஓரையில் எப்பெல்லாம் வழிபடலாம், குரு ஓரை வரும் வியாழக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காலை ஆறு டு ஏழு, மதியம் வந்து ஒன்று டு ரெண்டு, அதே போல் நமக்கு இரவு எட்டு டு ஒம்பது அந்த குரு ஓரையில் வழிபடணும். அதே போல் இந்த காலகட்டம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்கே திருச்செந்தூருக்கு சென்றோன்னா நம்ம அங்கே இருக்க முதல்ல அந்த கடலில் நீராடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு வதனாரம்ப தீர்த்தம்னு பேர். அந்த த கடலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுலையும் குளிச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து ஈர உடையோடு போகக்கூடாது. உடைகளை மாற்றி நம்மளை நம்ம நல்லா சாமியை எப்படி ஒரு விருந்தினரை உபசரிக்க போனால் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போவோம், அந்த மாதிரி நல்லா நம்ம உடைகளை அணிந்து நல்லா நெத்தியில் திருநூறு குங்குமம் எல்லாம் இட்டு போய் ஐயனை வழிபடு வரும்போது அந்த நம்மளுடைய ராசி பேர் எல்லாமே சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அந்த செந்தில் ஆண்டவரும் சண்முகரும் ஜெயந்திநாதனும் உங்கள் வாழ்க்கை வந்து முப்பெரும் தேவர்களாக இருந்து உங்களை காப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பவும் அங்கே கொடுக்குற பிரசாதம் பன்னீர் இலையில பிரசாதம் தருவாங்க. அந்த விபூதி பிரசாதத்தை வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நடக்க அதை எப்பவும் வைத்துக்கொள்ளலாம். அந்த பயபக்தியோட இந்த கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய அந்த முப்பத்தெட்டாவது பாடல் இருக்கும். நாளென் செய்யும் என்னை தானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் குறுங்கூற்றென் செய்யும் குமரேசரர் தாளும் சலங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே அப்படின்ட்டு. அதே போல் நீங்கள் மேஷ லக்னம், மிதுன ராசி, ரிஷப ராசி அப்படின்னு ராசி லக்னம் அந்த மூணு இதில் வரும்போது இன்னும் இந்த பலன்கள்லாம் என்னோட ரெட்டிப்பு மடங்காக நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எந்த சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கும் மேஷ ராசியில தசாபதி நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாலுமே கூட அனைவருக்குமே நற்பலன் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான குரு பெயர்ச்சி இந்த குரு. குரு வந்து உங்களுக்கு பன்னெண்டுக்குரிய விரையாதிபதியும் கூட. அவர் ரெண்டில் வந்து அமர்ந்தும் போது குடும்ப நலன்கள், குடும்ப உறவுகளுக்கான செலவுகளை பார்த்து பார்த்து மன நிறைவாக செய்யக்கூடிய காலகட்டங்கள். நம்ம செலவுகளை செய்யும் போது கொஞ்சம் பார்த்து எது தேவையானது தேவையில்லாது என்பதை மட்டும் பார்த்து கொள்ளணும். நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திலும் பண விஷயங்களிலும் மட்டும்தான் மேஷராசி கவனத்தை அதிகப்படியாக மேற்கொள்ள வேண்டும். இந்த பலன்கள்லாம் கோல்வையின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபதி நடக்குது, அது எதற்காக ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா, இந்த குருவானவர் உங்களுக்கு எதை அதிகப்படியாக கொடுக்க போறார், பொருளாதாரத்துக்காக நீங்கள் வெளிநாடு செல்ல போகிறதா, இல்லை குழந்தை பாக்கியம் திருமணத்திற்காக முதல்ல அவர் வேகமாக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் கலந்த ஒரு உணவுப் பொருளை தானமாக தரலாம். மஞ்சள் நிற ஆடையை வந்து தானமாக தரலாம். மஞ்சள் நிற உணவுனா என்ன? எலுமிச்சம்பழ சாதம், இல்லை மஞ்சள் நிறத்தில் ஒரு கேசரி கொடுக்கறது, இல்லை லட்டு பிரசாதமாக கொடுக்கறது. அதே போல் வஸ்திர தானம் ஒரு மஞ்சள் கலரில் எடுத்து கொடுக்கறது, இல்லை சன்னியாசிகளுக்கு யாருக்கு வேண்டுமானாலும் ஏழை எளியவருக்கு கொடுக்கும்போது உங்களுடைய பாக்கியம் வந்து நிச்சயம் இந்த காலகட்டம் பெருகும்னு சொல்லலாம்.